ஸோ அறிஞர்களுடைய அறிவிப்புகளில் பார்த்தீங்கன்னா ஏற்கப்பட்டனவற்றையும் நிராகரிக்கப்பட்டதையும் தரப்படுத்தி அமைக்கவும் ஒரு உரைவை கையாளப்பட்டுச்சு. பின்னைய காலத்தில் வந்து அறிஞர்கள் தரப்படுத்துறதுனை வந்து மிக்க தெளிவான ஒழுங்குமுறையில் அமைச்சாங்க. ஆரம்பகால அறிஞர்கள் 4 தரங்களை அமைத்திருக்க, பின்னைய காலத்து அறிஞர்கள் வந்து 6 தரங்களை அறிமுகம் செஞ்சாங்க. ஸோ பின்னைய காலத்தில் தலை சிறந்த ஹதீஸ் வல்லுநர்களில் ஒருவரான இமாம் இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்கள் அறிஞருடைய தரப்படுத்துதல் வந்து நம்ம பார்க்கலாம், ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. 12 தரங்களே அவங்க சொல்கிறாங்க. முதலாவது தரம் வந்து சஹாபா, அதாவது நபி தோழர்கள். ரெண்டாவது தரம் பார்த்திங்கன்னா சிகாத்துன் தஃப்துன், அதாவது மிகவும் சிறந்த அறிஞர்கள் என கொல்லப்பட்டோர். இவங்க வந்து சிகாத்துன் தஃப்துன் அல்லது அவுசகுன்னாஸ், மிகவும் உண்மையான உறுதியான அறிவிப்பை செய்பவர்கள் என்ற சொற்பிரயோகத்தில் வரும். மூன்றாவது சிக்கத்துன், அதாவது நம்பிக்கையான. அடுத்தது முத்கினுன், அதாவது சரியான அறிவிப்பு செய்பவர்கள். இவர்கள் மேலதிக விதந்துரைகளை இல்லாமல் ஏற்கப்பட்டவர்கள். அடுத்து நான்காவது தரவரிசை என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் தரத்தினின்றும் சற்றே குறைந்தவர்களாக சதூக், அதாவது உண்மையாளர்கள் என்ற தரத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த கிரேடிங்கில். அடுத்து ஐந்தாவது பார்த்தீங்கன்னா நான்காம் தரத்தினின்றும் சற்றே குறைந்த சதூக் யஹீம் என்ற தரத்தில் இருக்கிறது, உண்மையான சில போது தவறுகள் இருக்கக்கூடியவர் என்று. அடுத்து ஆறாவது தரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறிய அளவே அறிவிப்பு செய்யக்கூடிய ஒருவர். அவர் பொய் உரைப்பவர் என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அவர் கூர்மையான அறிவு படைத்தவர் என கூறுவதற்கும் தக்க சான்றுகள் கிடையாது. அவர் வந்து மக்பூல், அதாவது ஏற்கப்படக்கூடியவர் எனப்பட்டார். இவரது அறிவிப்புகளை வேறொரு அறிஞர்களும் உறுதி செய்தாங்கன்னா இவர் லையின் எனப்படுவார். அடுத்து ஏழாவது தரவரிசை பற்றியல் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட மாணவர்களை கொண்ட ஒரு அறிவிப்பாளர் வந்து அப்படியாக இருந்தாலும் இவரது அறிவிப்புகள் உறுதியானவை என அறிஞர்கள் தீர்ப்பு வழங்கலாம். இவ்வாறானவர் வந்து மஜ்ஹூல் அல் ஹால் என்று சொல்லப்படுவாங்க. அதாவது அவருடைய நேர்மை பரீட்சைக்கு உள்ளாக்கப்படவில்லை என்பதாகும். வேறு வகையில் சொல்கிறதுனா வெளிப்படையாக அவருடைய நேர்மை விளங்கினாலும் அவர் நம்பிக்கைக்குரியவர் தானா என்பது குறித்து ஆதாரம் இல்லாத நிலை. இதுதான் ஏழாவது கிரேடிங். எட்டாவது கிரேடிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அறிஞராக இருந்தாலும் அங்கீகாரம் பெற்றிராதவரும் சில அறிஞர்களால் எதிர்கருத்துகள் தெரிவிக்கப்பட்டவருமான ஒருவர், இவர் வந்து தயீஃப், பலவீனமானவர் என்று அழைக்கப்பட்டார். இது வந்து எட்டாவது கிரேடிங். இமாம் இப்னு ஹஜருடைய ஒன்பதாவது கிரேடிங் என்னென்னா ஹதீஸ் வட்டத்தில் அறியப்படாதவராக, ஒரே ஒரு அறிஞரால் மட்டும் மேற்கோள் காட்டப்பட்டவராக, வேறு அறிஞர்கள் எவராலும் அங்கீகாரம் அளிக்கப்படாதவரான ஒருவர் வந்து மஜ்ஹூல், அதாவது அறியப்படாதவர் என வழங்கப்படுவார். இது ஒன்பதாவது தரம். அது 10வது தரம் வந்து எந்த ஒரு அறிஞராலும் அங்கீகாரம் பெற்றிராத, பல அறிஞர்களால் தக்க காரணம் கூறி எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட, பல தவறுகள் இழைத்த, நேர்மையின் அங்கீகாரம் பெற்ற தரங்களை எட்டாத அறிவு குன்றிய ஒருவர் ஃபாசிக் எனப்படுவார். இது 10வது தரம். 11வது தரம் வந்து பொய்யுரைகளை புனைந்து கூறுபவர் என குற்றஞ்சாட்டப்பட்டவர். இவர் வந்து துஹ்மா பில் கதிப் என்று சொல்லுவாங்க. சரிங்களா? அடுத்து பொய்யர் என அழைக்கப்பட்டவர், இவர் கத்தாப் எனப்பட்டார் அல்லது வத்தா, அதாவது புனைந்துரைப்பவர் என்று சொல்லப்படுகிறது. 12வது தரம். இவ்வாறான தரப்பிரிவாடுகள் வந்து பின்னைய கால அறிஞர்களிலேயே பின்பற்றப்பட்டு வந்துச்சு.